ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்குமே கவலையான விஷயம் என்னென்னா, லோஜின் அம்மா அப்பாவும் சரி என் அம்மா அப்பாவும் சரி இந்த பதிவு திருமணத்துக்கு வரையில.
உங்களுடைய ஆயுட்காலம் முழுவதும் பிரிக்கப்பட மாட்டாது என்பதனையும் அறிந்து கொள்ள கடவீர்கள். சம்மதம் இருக்கும் உங்களுக்கு?
உங்களுக்கு கூட இப்படியான ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் எந்த அறிவித்தலையும் இது வரைக்கும் சொல்லல.
நாங்கள் ஒருத்தருக்குமே சொல்லலை. ஏன் திடீரென்று சொல்லாமல் இப்படி செஞ்ச நீங்கன்னு நீங்கள் யோசிக்கலாம்.
இப்போ ஃபோட்டோ ஷூட்லாம் நடக்க போகுது, அது எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் பார்ப்பீங்க.
ஹலோ, வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
ceylon jodi சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் சுதுமலை அம்மன் கோயில் அடியில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையிலேயே மிக முக்கியமான ஒரு நாள்.
இன்றைக்கி எங்களுக்கு பதிவு திருமணம்.
இது சந்தோஷப்படுற விஷயம்ன்றதை தாண்டி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. எங்களோட பதிவு திருமணம் எப்படி நடக்கிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறக்காம ceylon jodi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. இப்போ ஒரு கொஞ்ச நேரத்தில் பதிவு திருமணம் நடக்கக்கூடிய ஆஃபீஸுக்கு போக போகிறோம். எங்கள் பதிவாளர் ஆஃபீஸுக்கு போக போகிறோம். அங்கே தான் எங்களோட பதிவு திருமணம் நடக்க போகுது. போயிட்டு என்னென்ன மாதிரி வளமையாக எப்படி ஒரு பதிவு திருமணம் நடக்குமோ அப்படி தான் நடக்க போகுது. இதை ஒரு பெரிய கொண்டாட்டமாக செய்கிற அளவுக்கு இப்போதைக்கு அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரையில. நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வீடியோவில் ஃபுல்லாக அதை எல்லாத்தையுமே சொல்கிறோம். ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்க.
எனது சமூகத்திலே தோன்றி ஒருவரை ஒருவர் கணவன் மனைவியாக பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டு பின்பு அதற்கு அத்தாட்சியாக இத்திருமண பதிவு புத்தகத்திலே உங்களுடைய பெயர் முதலிய விவரங்களை எழுதி கையொப்பம் இடுவதனாலும் இது முதற்கொண்டு ஊர் வழக்கப்படியானாலும் சமயாசாரப்படியானாலும் சடங்குகள் ஏதும் நடைபெறாதிருந்தாலும் நீங்கள் இன்றிலிருந்து சட்டப்படி திருமணம் முடித்தவர்கள் ஆகிறீர்கள் என்பதை இத்தால் சிவகுமார் தனுஷன் ஆகிய நீங்களும் தயாகரன் லோஜினி ஆகிய நீங்களும் அறிந்து கொள்ள கடவீர்கள். மேலும் இப்பொழுது நிறைவேற்ற எண்ணியிருக்கும் இத்திருமணம் ஒரு நீதிமன்ற தீர்ப்பினால் அன்றி உங்களுடைய ஆயுட்காலம் முழுவதும் பிரிக்கப்பட மாட்டாது என்பதனையும் அறிந்து கொள்ள கடவீர்கள். சம்மதம் இருக்கும் உங்களுக்கு?
ஆமாம்.
மாப்பிள்ளை சொல்லுவோம். சிவகுமார் தனுஷன் ஆகிய நான்
சிவகுமார் தனுஷன் ஆகிய நான்
இங்கே சமூகமாயிருக்கும்
இங்கே சமூகமாயிருக்கும்
தயாகரன் லோஜினி என்பவரோடு
தயாகரன் லோஜினி என்பவரோடு
கல்யாண சம்பந்தத்தினால் ஏன் இணைக்கப்படலாகாது என்பதற்கு
கல்யாண சம்பந்தத்தினால் ஏன் இணைக்கப்படலாகாது என்பதற்கு
நியாய முறையான தடையொன்றும்
நியாய முறையான தடையொன்றும்
எனக்கு தெரியாது என்று
எனக்கு தெரியாது என்று
உண்மையாகவும் பயபக்தியாகவும் வெளிப்படுத்துகின்றேன்.
உண்மையாகவும் பயபக்தியாகவும் வெளிப்படுத்துகின்றேன்.
நீங்க சொல்லுங்க. தயாகரன் லோஜினி ஆகிய நான்
லோஜினியாகிய நான்
இங்கே சமூகமாயிருக்கும்
இங்கே சமூகமாயிருக்கும்
சிவகுமார் தனுஷன் என்பவரோடு
சிவகுமார் தனுஷன் என்பவரோடு
கல்யாண சம்பந்தத்தினால்
கல்யாண சம்பந்தத்தினால்
ஏன் இணைக்கப்படலாகாது என்பதற்கு
ஏன் இணைக்கப்படலாகாது என்பதற்கு
நியாயமுறையான தடையொன்றும்
நியாயமுறையான தடை ஒன்றும்
எனக்கு தெரியாது என்று
எனக்கு தெரியாது என்று
உண்மையாகவும் பயபக்தியாகவும் வெளிப்படுத்துகின்றேன்.
உண்மையாகவும் பயபக்தியாகவும் வெளிப்படுத்துகின்றேன்.
நீங்கள் சொல்லுங்க. சிவகுமார் தனுஷன் ஆகிய நான்
சிவகுமார் தனுஷன் ஆகிய நான்
தயாகரன் லோஜினி ஆகிய தங்களை
தயாகரன் லோஜினி ஆகிய தங்களை என்னுடைய நியாய முறைப்படி
என்னுடைய நியாய முறைப்படி கட்டிய மனைவியாக ஏற்றுக்கொள்கின்றேன்.
கட் கட்டிய மனைவியாக ஏற்றுக்கொள்கின்றேன்.
இத்திருமண பதிவிற்கு
இத்திருமண பதிவிற்கு
இங்கு பிரசன்னமாக இருக்கும் அனைவரையும்
இங்கு பிரசன்னமாயிருக்கும் அனைவரையும் சாட்சியாகும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
சாட்சியாம்படி கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் சொல்லுங்க. தயாகரன் லோஜினி ஆகிய நான்
தயாகரன் லோஜினி ஆகிய நான்
சிவகுமார் தனுஷன் ஆகிய தங்களை
சிவகுமார் தனுஷன் ஆகிய தங்களை என்னுடைய நியாய முறைப்படி
என்னுடைய நியாய முறைப்படி கட்டிய கணவராக ஏற்றுக்கொள்கின்றேன்.
கட்டிய கணவராக ஏற்றுக்கொள்கின்றேன்.
இத்திருமண பதிவிற்கு
இத்திருமண பதிவிற்கு
இங்கு பிரசன்னமாக இருக்கும் அனைவரையும்
இங்கு பிரசன்னமாக இருக்கும் அனைவரையும்
சாட்சியாம்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
சாட்சியாகும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டாம் நம்பரில் சைன் பண்ணணும். வளமையான சைன் அப்பா நீங்கள் சொல்கிற வளமையான சைன். உங்களுக்கு வீட்னஸ் மாப்பிள்ளை சைடுக்கு வீட்னஸ்.
இங்க பாருங்க.
மாப்பிள்ளையை எடுத்து போடுங்க, மாலையை எடுத்து போடுங்க மாப்பிள்ளைக்கு.
சரி,
மாலையை போட்டுட்டு கையை பதிச்சு பிடிங்க. கையை பதிச்சு பதிச்சு பிடிங்க.
அப்படி எப்படி கொஞ்சம் வேறு.
ஆ ரைட்.
ஆ, அப்படி கொஞ்சம் அப்படிங்க. ரைட்
நல்ல நல்ல
ரைட். Smile smile smile. வண்டி ரைட், அப்படி இல்லைங்க. சரி,
திருமணம் எல்லாம் முடிஞ்சுது. அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேருமே ஃபோட்டோ ஷூட் எடுக்க வந்து நாங்கள் ரெண்டா இன்றைய நாள் மிக முக்கியமான ஒரு நாள் ரெண்டு பேர்ட்ட வாழ்க்கையிலையும். இருபத்தி ஆறு
ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.
இந்த நாள் எப்போவுமே ரெண்டு பேர்ட்ட வாழ்க்கையிலையுமே மறக்க முடியாத ஒரு நாள். ஏண்டா எங்கிட்ட பதிவு திருமணம் நடந்த ஒரு நாள். இப்போ என்ன செய்யணும்டா, ஃபோட்டோ ஷூட்டுக்காண்டி இப்போ ஒரு இடத்த வந்திருக்கிறோம். ஏண்டா இந்த நாளை பதிவு பண்ணி வச்சுக்கொள்ள தானே வேணும்.
ஆனா எங்களுக்கு போட்டோ ஷூட் நடக்கிறதை விட அங்கதான் கூட போட்டோ ஷூட் நடக்குது.
அங்கால எங்கிற டீம் நிற்குது, யாழ் கிரியேஷன் டீம் நிற்குது. இப்போ என்னட்டா, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் மானிப்பாயில் அட்டகிரி என்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயிலுக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இப்போ ஃபோட்டோ ஷூட்லாம் நடக்க போது அது எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் பார்ப்பீங்கள்.
மாப்பிள்ளைக்கு போட்டோ ஷூட் ஓடுது.
மற்ற பக்கம் பின்னுக்கு திரும்பி. ஆ, ஓடி ஓடி ஓடி. தனு நல்லா பென் பண்ணு. ஒரு காலை பின்னுக்கு வை. ரைட். ஆ, போய் நான் சொல்லிக்க நடந்து வருவோமா?
எங்களோட பதிவு திருமணம் விவாக பதிவாளர் அலுவலகத்தில் நடந்தது. அந்த பகுதியை நீங்கள் இப்போ பார்த்துட்டு வந்திருப்பீங்க.
நாங்க ஒருத்தருக்குமே சொல்லல, ஏன் திடீரென்று சொல்லாம இப்படி செஞ்சீங்கன்னு நீங்க யோசிக்கலாம்.
எங்களோட நண்பர்களுக்கு கூட சொல்லல, அதோட சேர்த்து எங்களோட உறவுக்கார் ஏன் உங்களுக்கு கூட இப்படியான ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் எந்த அறிவித்தலையும் இதுவரைக்கும் சொல்லல. என்னத்துக்காக திடீரென்று இப்படி ஒரு பதிவு திருமணம்னு சொன்னால், இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலையில பதிவு திருமணம்ன்றது மிக முக்கியமாக இருந்தது. ஒரு சில காரணங்களை இங்கே பகிரங்கமாக சொல்ல நாங்கள் விரும்பல. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையுமே வந்து திருமணம்ன்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி தான் எங்களோட வாழ்க்கையிலையும் நாங்கள் ரெண்டு பேருமே சட்டபூர்வமாக திருமணம் வந்ததில் இண்டையில இருந்து இணைஞ்சிட்டோம். இன்றைக்கு இந்த வீடியோ ஷூட் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய இந்த டேட் வந்து இருபத்தி ஆறாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
உங்களோட அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே தருவீங்களேன்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேருமே நம்புகிறோம். இதை விட இந்த பதிவு திருமணம்ன்றது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்குமே கவலையான விஷயம் என்னென்னா, ரெண்டு பேர்த்த ரெண்டு பேர்த்த வீட்டுக்காரரும் இல்லை.
வீட்டுக்காரரு
லோஜின் அம்மா அப்பாவும் சரி, என் அம்மா அப்பாவும் சரி இந்த பதிவு திருமணத்துக்கு வரையில அவை இல்லை. ஒரு சில குறிப்பிட்ட ஆட்களோட மட்டும்தான் இந்த திருமணத்தை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அது பெரிய ஒரு கவலையான விஷயம்தான். ரெண்டு பேருக்குமே லோஜின வீட்டுக்காரரும் இல்லை என்றதும் எங்களோட வீட்டுக்காரரும் இல்லை என்றது கவலையான விஷயம். ஏண்டா ஒரு திருமணத்துக்கு அவையின் குடும்பம் ரெண்டு ரெண்டு பேர்ட்ட அம்மா அப்பா குடும்பம் இருக்க வேண்டியது மிக கட்டாயம். ஆனால் எங்களோட இந்த பதிவு திருமணத்துக்கு ரெண்டு பேர்ட்ட வீட்டுக்காரரும் இல்லை என்றது ஒரு கவலையான விஷயம்தான். பார்ப்போம், எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். இனி வர போகிற விஷயங்கள் எல்லாமே எல்லா எல்லா பொதுவாக பெரும்பாலும் எல்லா விஷயத்தையும் உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். தொடர்ந்து உங்களோட அன்பையும் ஆதரவையும் ceylon jodi சேனலுக்கு தாங்க. ஹலோ, என்ன விஷயம் கதைக்கிறேன்னு சொல்லியே தெரியலை.
இன்னைக்கு வருதே இல்லை கதைக்கு.
ஏன்டா அப்படி இருக்கு, ஏன்டா உங்களுக்கு நான் தெரியும் தானே பொதுவாக. சரி, இதை பற்றி கதைச்சு கதைக்க விடுவோம். உங்களோட அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து எங்களுக்கு தாங்கோ. மறக்காமல்
ceylon jodi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். அது.